Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நல்ல ஒரு பொரியல் ரெசிபி பார்க்கலாங்க. லஞ்சில் டெய்லி சாதத்தோட நிறைய பொரியல் சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இன்றைக்கி kothuavarangai poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஆல்ரெடி ஒரு சில Poriyal recipes எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி kothuavarangai poriyal, இது சீனி அவரைக்கான்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. Kothuavarangai poriyal ஒரு சில பொருட்களெல்லாம் சேர்த்து பக்குவமாக தாளிக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இல்லை சாதத்தோடவே கலந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பொரியல் ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு நான் என்ன செஞ்சேன்னு பார்க்கலாங்க. நல்ல புதினா துவையல், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, தேங்காயெல்லாம் வறுத்து அரைச்ச புதினா துவையல் சாதத்தோடு கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு தக்காளி ரசம், கூடவே தயிர். ஒரு சிம்பிளான லஞ்ச் தான், பட் ரொம்ப திருப்தியாக இருந்தது. பர்டிகுலர்லி இந்த kothuavarangai poriyal நல்ல சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இந்த கொத்தவரங்காய் நல்ல நார்ச்சத்து நிறைந்த காய்ங்க. அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் ஒரு சிலர் இது வந்து வாய்வு தொல்லை ஏற்படுத்தும், கேஸ்ட்ரிக் ட்ரபிளை கொடுக்குன்னு அவாய்ட் பண்ணுவாங்க. பட் ஒரு சில பொருட்கள் சேர்த்து இது பக்குவமாக தாளிக்கும் போது கேஸ்ட்ரிக் ட்ரபிள் தராது. நான் எங்கள் அத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்த மெத்தடில் எப்போ kothuavarangai poriyal பண்ணுவேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கொத்தவரங்காய் எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். இந்த மேலே இருக்கிற இந்த காம்பு பகுதியை கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு சில காய் முத்தி இருந்தால் நார் வரும், இப்படி உரிச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணுற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். பொரியலுக்கு இப்படி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 காயை சேர்த்து பிடிச்சிட்டு இப்படி டக் டக் டக்குன்னு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், கொத்தவரங்காய் எல்லாமே கட் பண்ணியாச்சு. இங்கே ஒரு 250 கிராம் அளவுக்கு காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக காயை வேக வச்சு எடுத்துக்கணும். இங்கே ஒரு பாத்திரத்தில் கட் பண்ணி வச்சுருக்கிற காய் மொத்தமாக சேர்த்தாச்சு. இங்கே காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். அடுத்ததாக இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. கூடவே ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு ஸ்டவ்வில் வச்சு விட்டுறலாம். ஒரு மூடியை போட்டு விட்டுருவோம். ஒரு 7-8 நிமிஷத்துக்கு மேலே காய் நல்லா வெந்து வரட்டும். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பொரியல் தாளிச்சுக்கலாம். பாருங்கள், காய் நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த டைம் கேப்பில் நம்ம பொரியலுக்கு ஒரு தேங்காய் மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இங்கே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 கீத்து தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிற. துருவன தேங்காய்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே சின்ன சின்ன சைஸாக இருக்கிற உருண்டை வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். அதனால் இந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்களோட மிளகாவோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாவை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட்டு கொஞ்சம் சுருக்குன்னு காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு நல்லா இந்த அளவுக்கு பருப்பருன்னு பொடிச்சு எடுத்துப்போம். ஸோ இங்கே தேங்காய் மசாலா ரெடி. நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. காயும் இங்கே நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
தண்ணியை வடிச்சிட்டு வெந்த காயை தனியாக எடுத்து தட்டில் வச்சுருவோம். கொத்தவரங்காயை மட்டும் எப்பவும் இந்த மாதிரி ப்ரீ குக் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணியை வடிச்சிட்டு தான் தாளிப்போம். அது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நானும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். பட்டு தண்ணி மட்டும் நம்ம அளவாக வச்சுக்கணும், ரொம்ப அதிகமாக விட வேண்டாம். அடுத்தது இங்கே ஸ்டவ்வில் கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே தாளிப்புக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஈச் ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு 3-4 பல் பூண்டு நல்லா இடித்து சேர்த்துக்குவோம். இது மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இது கூட அடுத்ததாக ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயப்பொடி. இந்த பூண்டு பெருங்காயப்பொடி மஸ்ட்டுங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. கொத்தவரங்காய் ஒரு சிலருக்கு சேராது, கேஸ்ட்ரிக் ட்ரபிள் ஏற்படுத்தும். அப்படி அந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பூண்டு பெருங்காயப்பொடி மஸ்ட்டு கண்டிப்பாக சேர்க்கணும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுட்டு கூடவே ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கணும் வெங்காயம் சேர்த்தாச்சு, பெரிய வெங்காயம். இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இந்த தாளிப்புக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்குவாங்க. ஆல்ரெடி நம்ம காய் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்குறோம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற அந்த தேங்காய் மசாலா, தேங்காய், சீரகம், வரமிளகாய் சேர்த்து பொடிச்சு வச்சுருந்தோம். அது கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. அது எல்லாமே பச்சையாக அரைச்சோம் இல்லைங்களா? ஸோ ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே வறுத்து விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற அந்த கொத்தவரங்காய் சேர்த்து நல்லா ஈவனாக வறுத்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டு நல்ல ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நல்ல கமகமன்னு வாசனையோட அருமையான டேஸ்டோட ஜம்முன்னு நம்ம kothuavarangai poriyal ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு சைடிஷாக வச்சுட்டு சாப்பிடலாம். இல்லை சாதத்தோடவே கலந்து சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.